ஓம் சரவணபவ நற்பவி. செந்திலாபதியின் திருப்பள்ளி எழுச்சி பாடலுங்க இது. இதை நீங்கள் 6 நாளைக்கு விரதம் இருந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பாடினா நல்ல அருள் கிட்டுங்க. முருகரின் அருளை நாம் முழுமையாக பெறலாம். அந்த 6 நாளில் நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நிறைவேறுங்க.
வெற்றிவேற் கரமுடையாய் எமையுடையாய் விடிந்ததும் பூங்கழல் இணை மலர்கொண்டு சுற்றி அடியேங்கள் தூய்மனத்துடனே சொல்மகிழ்வுடன் நின் திருவடி தொழுவோம். நெற்றிய கமலங்கள் அலரும் தண்வயல் சூழ் திருச்செந்திலம்பதிவாழ் முருகோனே. ஏற்றியர் சேவர் பதாகையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. கீழ்த்திசை அருணனும் கிளரொளி வீச கிளி மயில் குயில் காகம் சேவல்கள் கூவ காரிருள் நீங்கிடும் கதிரவன் வரவும் கடிமா மலருடன் ஏந்திய கையார் தாழ்த்திடும் சென்னியர் தவமுடை பெரியோர் தனித்தனி நாமங்கள் புகலுவார் நாவில். ஏழிசை பரவும் நற்செந்திலன் பரனே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. வெண்சங்க முழங்கின விசையொலி பேரி விதவித வாத்தியங்கள் ஒலித்தன பலவால் தன்னருள் சுரந்திடும் தளிர் மலர்ப் பாதங்கள் சார்ந்துடன் தெரிசித்த யாவரும் வந்தார். பண்ணிசை வேதியர் வேத முழங்கி பனிமலர் தூவியே பரவினள் மருங்கில் என்னரும் செந்தியில் இசைந்தமர் முருகா. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாற்குடம் காவடி பக்தர்கள் ஒருபால் பரிவுடன் வழிபடும் அன்பர்கள் ஒருபால் நாற்றிசை யோர்திரை கொணர்ந்தனர் ஒருபால் நலமுடன் தமிழ்மறை ஒலிப்பவர் ஒருபால் பாற்கடல் துயின்றோனும் பிரமனும் ஒருபால் பண்புடன் ஊர்வசி அரம்பையர் ஒருபால். ஏர்க்குறும் ஒளிதிகழ் செந்திலமலர்நோய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பஞ்ச பூதங்கள் யாவும் பரவி நின்றோய் என்றும் பார்க்குமிடம் தோறும் பண்புற அமர்ந்தாய். எஞ்சலில் இசையுடன் ஏற்றுதல் அல்லால் என்புருகவும் நினைக்கக் கண்டறியோம் யாம். தஞ்சமென் றடியவர்க் கருளும் செந்தூரா. சதுர்மறை யூடுறை சண்முக நாதா. எஞ்சிய பழவினை அறுத்தெமை ஆண்ட எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
செப்பரும் அடியவர் தனியிருந் துணர்வார் செய்வினை யகற்றிடுவார் தவர் பலரும் ஒப்பரும் இருடிகள் தம் மனையோடும் உவமையில் ஜபத்தோடு ஒன்றியே அமர்ந்தார் செய்யப் பெறும் நீள்வயல் சூழ்செந்தூ. சிறப்புடன் அமர சிவசுப்பிர மணியா எப்பிறப்பினும் உனை ஏத்திட அருள்வாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. தேனினி தெனக்கண்டு பால் இனிதெனவே செப்புகின்ற அமுதம் இனிதென உணரார் மானமர் திருவடி மடிமிசை உறவே வந்தெமை ஆண்டிட இங்கெழுந் தருளும் மேல் நிமிர் சோலைசூழ் செந்திலம் பதிவாழ் வேலனே சீலனே விஞ்சையர் கோனே ஞான வடிவே எமை ஆட்கொண்ட கோவே. நாதாந்தனே பள்ளி எழுந்தருளாயே. நாதாந்தனே பள்ளி எழுந்தருளாயே. நாதாந்தனே பள்ளி எழுந்தருளாயே. ஆதி நடுவும் அந்தன் ஆகியும் நின்றாய் அரி அயன் அறியார் யாருனை அறிவார் சோதி வடிவாம் இரு தேவியும் நீயும் தொல்புகழ் அடியார்க் கருள் செய்யும் பரனே. ஓதிய மறைபுகழ் உருவினைக் காட்டி உயர்திரு சீர் ஆலவாய் நகர்காட்டி வேதியர் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் விமலனே திருப்பள்ளி எழுந்தருளாயே. விமலனே திருப்பள்ளி எழுந்தருளாயே. விமலனே திருப்பள்ளி எழுந்தருளாயே. வானகத் தேவரும் வழிபடும் நின்னை மாப்பொருளே நிதம் வாய்ந்திட என்றும் மான இப் புவிதனில் வந்தமர் வாழ்வே. மன்னுசெந் தூரா வழிவழி யடியோம் ஊனகத் துலவிநின் றொளிரும் செந்தேனே ஒளிக்கொளியாய் என்றும் பரவும் அடியார் ஞான அகத்தினில்நன் றொளிரானாய் நல்லமுதே பள்ளி எழுந்தருளாயே. நல்லமுதே பள்ளி எழுந்தருளாயே. நல்லமுதே பள்ளி எழுந்தருளாயே. அவனியிற் பிறந்துநாம் ஆய்வறிவில்லா ஆன காலம் வீணாய்ப் போக்கினோம் அவமே சிவகுமாரா பாகங்கள் உய்ந்திட நினைத்து சீர் ஆலவாய் உறைவாய் அயன் பாலா புவிதனில் போற்றவும் புகழவும் நின்றாய் புண்ணியனே நின் கருணையும் நீயும் தவமிலாச் சிறியமைத் தடுத்தாள வல்லாய் தயாபரனே பள்ளி எழுந்தருளாயே. தயாபரனே பள்ளி எழுந்தருளாயே. தயாபரனே பள்ளி எழுந்தருளாயே.
கூப்பிட்ட குரலுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் எழுந்து அருள்வாருங்க. இதுதான் உண்மை. நான் போட்ட இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய், அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
சுப்பிரமணிய ஆண்டவனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.